ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து தம்பியை பார்க்கறதுக்காக அனிதாக்கா, ஆச்சி எல்லாம் வந்திருக்காங்க. ஏன் வந்து தம்பியை பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்பிக்கு நைட்டு வந்து உடம்பு சரியில்லை, ரொம்ப அழுது வயிறு வலி, அதனால் அழுதுகிட்டு ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. சரின்னு ஜிஹெச், எங்கள் ஊர் ஜிஹெச்சுக்கு அழைச்சிட்டு போனோம். மன்னார்குடி ஜிஹெச். பாப்பா தம்பி பிறந்தது ஜிஹெச்சில் தான் பிறந்தான். சரின்னு அங்கே நைட்டு அங்கே அழைச்சிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் தான் வந்தோம். என்ன பண்ணுச்சுன்னா, நைட்டு மழை வந்துச்சுங்க. அந்த மழைக்கு அதுக்கும் கரண்ட் வேற போயிட்டா, கரண்ட் போய் தம்பி பார்த்தீங்கன்னா ஓவரா அழுவ ஆரம்பிச்சிட்டான். சரி சும்மா தான் அழுகுறான்னு நினச்சி நாங்களும் ராராட்டிக்கிட்டே இருந்தோம். அவனை கண்ட்ரோல் பண்ணவே முடியல, ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டான். எங்களுக்கே பயமாயிடுச்சு. சரி கரண்ட் வேற இல்லை, எது பூச்சி கீச்சி கடிச்சிட்டோ என்ன இப்படி அழுகுறான்னு பயந்துக்கிட்டு தான் சரி ஜிஹெச் அழைச்சிட்டு போனோம். அதுக்காக தம்பியை பார்க்கறதுக்காக தான் அனிதாக்கா ஆச்செல்லாம் வந்தாங்க.
அது காலையில பிரியா அப்பவே சொல்லல. காலையில 8 மணி அப்பவே சொல்ல, 8 மணி போல ஃபோன் அடிச்சப்ப சொல்லல.
நாங்கள் வந்து எல்லார்ட்டையும் சொல்லி எல்லாரையும் பயமுறுத்த வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் யார்ட்டையுமே சொல்லலை.
வேண்டாம்.
நைட்டே பார்த்தீங்கன்னா
இவன் ஷார்ட்டாக சொல்லிட்டார்ல, 11 மணிக்கு உடம்பு
ம்.
நைட்டு அதான் சொல்ல வரப்போ
ஒன்று அங்கே போவோம் அடிச்சு நானும் அம்மா அங்கே ஓடியாந்து இங்கே ஆட்டோ கிடைக்காம ஆட்டோ எடுத்து 12 மணிக்கு மண்ணாடி போயிட்டு அங்கே பார்த்து 3 மணி அங்கேருந்து கிளம்பி 4 மணிக்கு வந்து அவ்வளோ கஷ்டமாக போச்சு.
அததான் சொல்ல வந்தேன். அது இல்ல இல்ல தம்பி வந்து நாங்க படுத்துட்டோம், 9 மணி ஆயிடுச்சு.
தம்பியோட வயிறுக்கு இல்லைக்கா, இங்கே இருக்கா தம்பியோட வயிறு அமுக்கி பார்க்குற கல் மாதிரி இருக்கு
அது அன் டைம்ல வந்து ஆட்டோலாம் டக்குன்னு கிடைக்காதுதான்.
கல்லு மாதிரி இருக்கு.
அப்படியே.
அது வந்து அதான் அதான் அது பொழுதோட வாழைப்பழம்லாம் இந்த மாதிரி
செரிமான பிரச்சனை தான் அது. அங்கே
வாழைப்பழத்தை நான் இன்னைக்கு நேற்று ஒண்ணுமே சாப்பிடல.
சாப்பிடக்கூடாது பிரியா.
வாழைப்பழம் பொழுது போய் சாப்பிட்டேன். அதுவும் மழைக்கு எதுக்கும் கம்முன்னு வானம் கம்முன்னு கிடக்கு, செரிமானம் ஆகல அவனுக்கு.
அது
ஓவரா அழுவ ஆரம்பிச்சிட்டா. என்னமோ ஏதுன்னு எங்களுக்கு பயமா வந்து எல்லாரும் சரி எங்க அப்பா என்னன்னா தம்பி பிடிச்சிட்டு திட்டுது, 10 மணிக்கு மேல வரீங்க, புள்ள இருக்கிற வீட்டுல எதுக்குடா அப்படி வரீங்கன்னு திட்டி விட்டு ஒவ்வொருத்தரா வந்து திட்டு பூசுதுவோ.
ம்.
அவன் அப்ப ரொம்ப அழுகுறான். சரின்னு மல்லக்கா போட்டா அதுக்கு மேல அழுகுறான். சரின்னு கொஞ்சோண்டு வெந்நீர் வச்சு 2 சொட்டு வெந்நீர் கொடுத்தோம். அப்பதான் கொஞ்சம் கண்ணு மூடுற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் மறுபடியும் அழுகுறான். அப்புறம் எனக்கே பயமாயி ஆர்ச்சிக்கு அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணா அவங்களும் திட்டுறாங்க, இந்நேரத்துக்கு புள்ளைக்கு என்னாச்சு, எதுக்கு வந்து இந்நேரத்துக்கு அவன் அழுகுறான்னு சொல்லி.
எல்லாருக்கும் உள்ளது தானே. நைட்ல அன் டயத்துல உடம்பு முடியலைன்னா ஐயோ அழுவான்.
அப்புறம்
அங்கே போயிட்டு கொஞ்சம் ஓரளவு பரவாயில்லக்கா. அழைச்சிட்டு போகும்போது அங்கே போய் ஒரு மருந்து கொடுத்தாங்க.
ம்.
அது கொடுக்கையும் வீட்டுக்கு அழைச்சி வந்துட்டோம்.
சரி
வீட்டுக்கு அழைச்சிட்டு ஒரு 3:30 மணிக்கு ஆகி போனான். யூரின் மட்டும் ஆகி போனோம் தான் ஃப்ரீயாக வயிறு இருந்துச்சு பாரு.
ஃப்ரீயானா
அதுக்கு பிறகு தூங்கினவன் தான் காலைல எழுந்திரிச்சான்.
அதான் வயிறு உப்பசண்டி.
உப்பிடுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் என்னன்னா அதுக்கப்புறம் நாங்க ஆட்டோல ஏறி உட்கார்றோம், அதோட தூங்கிட்டோம். அங்க போனதுக்கப்புறம் நர்ஸுக்கிட்ட கொண்டு போய் புள்ள அழுதுச்சு என்னன்னு தெரியல, வயிறு வேற நேர்த்தி வந்து மோஷன் போகல அப்படின்னு சொல்றோம். அவங்க புள்ள அழுதாதான் நாங்களுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியும், நீங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி இருங்க, அதுக்கப்புறம் பாத்துக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வெயிட் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப கொஞ்ச நேரம் கழிச்சு அழுதான்.
இல்ல அங்க எத்தனை மணிக்கு போய் சேர்ந்தீங்க?
நாங்க இங்க வீட்டை விட்டு கிளம்புனது 12 மணிக்கு.
இல்லை இல்லை, 11 அங்கே 12:15 போயிட்டோம் நாங்கள். நான் மணி பார்த்தேனே போயிட்டு.
அதான் எப்படி 12 மணிக்கா நான் பார்த்தப்போ 12 மணி ஆட்டோல போயிட்டு இருக்கிறப்ப பார்த்தா மணி 12.
ஆ.
அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்ல நான் 2 மணி.
ரிட்டன் 2 மணிக்கெல்லாம்.
2 மணிக்கு.
இல்லை, 3 மணி ஆகிட்டு. 2 மணி அங்கே இருந்தோம் நம்ம.
2 மணிக்கு அங்க.
அங்கே இருந்தோம். இங்கே வந்து கரெக்டாக 3 மணி இருக்கும்.
3 மணி. நான் தூங்குனது 4 மணி. அவனை ஆட்டி மறுபடியும் அவன் வந்து வீட்டுக்கு வந்து அங்க மருந்து கொடுத்தாங்க. மருந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தூங்கிட்டான். இங்க வீட்டுல வந்து நான் அப்புறம் மோஷன் போனதுக்கு அப்புறம் தான் அவன் தூங்குனானு. அது வரைக்கும் அழுவ. வயிறு தான் வந்து பச்சை பிள்ளைகள்லாம் என்ன பண்றது?
லைட்டா நீ வந்து எப்பொழுதும் அமைக்க பாரு, லேசா கல்லு மாதிரி இருந்துச்சுன்னா நீ கொஞ்சம் ஓம தண்ணியை குடிச்சு விட்டுரு.
குடிச்சேனே அப்படி.
ஓம கூட இல்லை, நைட்டில் வெந்நீர் கொடு.
வெந்நீர்.
நைட்டு கொஞ்சம் போட்டு இருக்கும்.
பானையில போட்டு இருக்கு.
நீ குடிச்சியா?
குடிக்கிறதா என்னமோ தெரியல. ஆனா
ஏன்னா இப்போ நீ சாப்பிட்றதா அப்ப தம்பி என்ன வேற சாப்பிட போறாச்சு?
நான் தப்பு ஒண்ணு பண்ணிட்டேன்னா, இந்த வாழைப்பழம் சாயந்தரம் போய் சாப்பிட்டு இருக்க கூடாது. மழை டயத்துக்கு அதுக்கு அவனுக்கு அதுதான் செரிமானம் ஆகல. இன்னொன்னு வந்து பால் ஓவரா கொடுக்க கூடாதாம். வயிறு ஃபுல்லா பால் கொடுத்தாலும் பிள்ளைங்களுக்கு வலிக்குமா.
நீ பால் கொடுத்துட்டு என்ன பண்ற, தோல்ல போட்டு லைட்டா தட்டி கொடுத்துட்டு ஏப்பம் வந்து ஏப்பம் வந்த பிறகு நீ கீழே போட்டேன்னா ஒண்ணுமே இல்லை.
அவங்க கேட்க மாட்டாங்க, நம்ம சொன்னாலும் கேட்க மாட்டாங்க.
ஆனா நிலாவுக்கு கூட நான் படுத்துக்கிட்டு பால் கொடுக்கறது, இந்த தட்டி கொடுக்க, அதெல்லாம் கூட இருந்துருக்கேன். இவனுக்கு எல்லாமே பர்ஃபெக்டா பண்ணி தான் அழுகுறான். நான் ஏன் போனாட்டி நிலாவுக்கு என்னன்னா 25,000 இங்க அழைச்சிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அங்க நான் மட்டும் தான் இருந்தேன். அவங்க வேலைக்கு போயிடுவாங்க. பாப்பா என் கூட தான் இருந்துச்சு. எங்க ஒத்தாசத்துக்கு அப்ப ஆளு கிடையாது. இவங்க வேலைக்கு போயிடுவாங்களா, அத்தையும் இதுவும் பாத்துக்க. அப்ப நான் தான் நிலா வச்சிருந்தேன். முழுக்க முழுக்க என் கூட தான் இருக்கும். ஆனா ஒண்ணுமே பண்ணது இல்ல.
என்ன அப்படி இல்லை, அப்போ நிலா மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ நிலா, நிலாவோட தம்பி நிலான்னு ரெண்டு பேர் இருக்காங்களே.
சமாளிக்கிறது. அதான் சொல்லுவாங்களே, கதையில சொல்லுவாங்க, ஒரு புள்ளைய பெத்து பாரு வளர்த்து பாரு. அதுதான் இப்ப நடக்குது. பெத்து பார்த்து வளர்க்குறப்பதான் ரொம்ப சிரமமா இருக்கு. அந்த புள்ள வந்து என்னைக்கு வந்து ஓடி வந்து அம்மா எனக்கு இதை பண்ணுது அப்படின்னு சொல்ற வரைக்கும் ரொம்ப கஷ்டம்.
சொல்ற வர கஷ்டம் தான், பயந்தானே.
யாரா யாராவது யார் பக்கம் வந்திருக்கா? ஆச்சா, யாராவது யாராவது அவளு?
வாருங்கள். எங்க ருத்து? எங்க ருத்து?
ஏ போய் ஏ போய் என்ன ஆள் பாடி பில்டர் விடையாறாங்க இது?
பில்டர் மாதிரி வந்திருக்கான்.
உனக்கு பிட்ட ட்ரெஸ்ஸை போட்டு பாடி பில்டரா குத்துச்சண்டை வீரரா?
என்ன சொல்லாம?
அவளு ருத்து வந்து ருத்து வந்திருக்கான் பாரு. இல்லை, கொஞ்சம் காலைல சொன்னிச்சு.
லேட்டா தான் சொல்லிச்சு. நீ ஆனா ஒரு வார்த்தை கூட போன் பண்ணி சொல்லலையே ருத்து. எப்ப என்னை பார்த்தாலே வெக்கப்படுவான் இவன் ஒருத்தவன்.
அவன் வந்து அவன் தம்பி பார்க்க வந்திருக்கான். அவன். அவன் யாரை பார்க்க வந்திருக்கான்? தம்பியை தான் பார்க்க வந்திருக்கான் இப்போ. தலைவர் தூங்குறாருல்ல. என்னது?
வரும்போது டீயோட வாங்கிட்டு வந்துட்டாங்களாம். டீயை ஊத்துங்க, நான் டீ குடிச்சிட்டு கிளம்புறேன்.
என்னடா வந்த உடனேவா? தம்பிக்கு உடம்பு இல்லையில, இது பண்ணக்கூடாது.
இங்க தொட்டாலே அவன் பயப்படுறான். ஓடுனா.
ஆச்சு காலைல இப்போ தொட்டி எடுத்துச்சு, அதுவே முடிச்சுக்கிட்டு இருக்கான். அது
பிரச்சனை இல்லை, இடிச்சு விடு இருந்தாலும் பயமா இருக்கு.
இல்லை இல்லை, அந்த அளவுக்கு இல்லை. அதே அமைக்கு முத்தம் கொடுக்குது. எங்கண்ணா வர்றான்?
நேத்து தான் இழுத்து போட்டோம்.
இங்கே அங்கேயா சுற்றி முடியா?
வாங்க உட்காருங்க. இது நிலா வேற பின்னாடி
ஏன் இங்க அவங்க ஐஸ் எடுத்து கொடுக்கலையா?
சரி.
ஐஸ் எடுத்து கொடு.
ஐஸா?
ஏது ஐஸு?
ஐஸ் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
ஐயோ.
பிள்ளைக்கு ஐஸ் வாங்கி கொடுத்து எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா? நான் என்னை கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுல கொண்டு வந்து விட்ட அன்னைக்கு பாப்பாவுக்கு வாங்கி கொடுத்தது. அப்புறம் நேத்து அமலாக்கா வந்தப்ப வாங்கிட்டு வந்தாங்க பாருங்க.
அதான் வீடியோ பார்த்தா சரி அதை வாங்கிடுவோம், நம்மளும் வாங்கிடுவோம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
இந்த கேக்கு பாப்பா இல்லட்டா ஐஸ் வாங்கிதாமான்னு, நீ என்னைக்கு நல்ல பிள்ளையா மாறுறியோ அன்னைக்குதான் உனக்கு ஐஸ் வாங்கி தருவேன்னு சொல்லிட்டு இருப்பேன். ஆனா டெய்லி போகும். விருந்தாடியெல்லாம் வந்தா நம்ம டீ போட்டு கொடுக்கணும்.
நீங்க
நம்ம இப்ப வந்து பேஷண்டா இருக்கணுங்கிறதுக்காக அவங்களே டீ வாங்கிட்டே வந்துட்டாங்க.
நாங்க டீ வர்றதுக்குள்ள விடிஞ்சிரும். நாங்க எப்ப வரோம்?
கம்மி பண்ணு. அவ்வளோதான்.
இவன் ஏன் சிரிக்கிறான் ருத்ரன்?
பத்தை பிரிச்சு கேட்டான் ருத்து.
வரலையாடா? சரி உட்காரு.
ஐஸ் எடுத்து கொடு.
ஐஸு ஐஸா? ஏ 32 பல்லு தெரியுது நம்மளுக்கு.
என்ன ஐஸ் சாப்பிட்றீங்களா? இவ்வளோ ஐஸ் சாப்பிட்றீங்களா?
நீங்க என்ன வாங்கி தர்றது? பாத்தியா இல்ல, எங்க அத்தை வாங்கிட்டு வந்துட்டு, நேத்தி ஒரு அத்தை வாங்கிட்டு வந்தாங்க, இன்னைக்கு ஒரு அத்தை வாங்கிட்டு வந்தாங்க. என் ஆசை நிறைவேற்றிக்கிட்டே இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கு நிலா. இது
அடுத்து இப்போ அக்கா வர நினைச்சு.
சாப்பிட்றப்ப பேச மாட்டாப்ல.
ஐயரே, முன்னெல்லாம் நிலா ஃபாஸ்டா சாப்பிட்டுட்டு ருத்ரனோட ஐஸ் வாங்குவோம். இப்ப ருத்ரன் ஸ்பீடா சாப்பிட்டு நிலா ஐஸுக்கு கண்டு வச்சுட்டான்.
ரன்னிங்ல போயிட்டு
ரன்னிங்கில் போயிட்டு இருக்கு.
நான் ஸ்டாப்பே இல்லாம போயிட்டு இருக்கு.
சரி குடிங்க குடிங்க.
எப்படி உக்காந்துக்கிட்டு எப்படி?
டேய் ருத்ரன்.
அண்ணங்க.
அண்ணன் சொல்ல மாட்டாங்க, பேசுறதுதான். அடுத்து பாத்தீங்கன்னா வந்து தம்பியை பார்க்கறதுக்கு வந்து அனிதாக்கா வந்திருக்காங்க. இப்பதான் ஆச்சி வந்தாங்க, அடுத்து அனிதாக்கா வந்திருக்காங்க பார்க்கறதுக்கு. சரி, நான் அப்படியே டீ போட்டு குடிக்கிறோம். பாப்பா முழிச்சிட்டாங்க மேடம். ஒருத்த மாத்தி ஒருத்த முழிச்சா என்ன பண்றது?
இது அழுதானே அவன் கிளம்பிடுவான்.
அவன் கிளம்பணும், இவங்க ஆரம்பிச்சாங்க. என்ன பண்றது?
கொஞ்சம் ஒரு 6 மாசம் கொஞ்சம் கஷ்டம்தான். இல்லாமா.
அவங்களுக்கு நான் போய் ஆட்டி விடணும், வேற யாரும் கை வைக்க கூடாது பத்தியில.